Hi, I am Dr.Rafika. கர்ப்பமாக ட்ரை பண்ணக்கூடிய பெண்கள் சந்திக்கக்கூடிய 5 முக்கியமான சந்தேகங்களை தான் இதில் பார்க்க போகிறோம். முதல் சந்தேகம் என்ன அப்படின்னா, மேம் எனக்கு பீரியட் தள்ளி போயிருக்கு, பட் நான் வந்து கார்டு செக் பண்ண எனக்கு கார்டு நெகட்டிவ் வருது, அடுத்து நான் என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து இந்த சந்தேகத்தை என்கிட்ட கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ பீரியட்ஸ் டிலே ஆயிருக்கு, நீங்கள் கார்டு செக் பண்ணுறீங்க, உங்களுக்கு கார்டு நெகட்டிவ் வருது, அடுத்து நீங்கள் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா ஃபர்ஸ்ட் பொறுமையாக வெயிட் பண்ணணும். ஸோ எடுத்தோடனே, ஏன்னா நிறைய பேர் வந்து எப்போ பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு பீரியட் டிலே ஆனால் 2 or 3 டேஸ்லேயே நிறைய பேர் வந்து கார்டு செக் பண்ணுறீங்க. அட்லீஸ்ட் ஒரு 1 வீக் கழிச்சாவது கார்டு செக் பண்ணுங்க, பொறுமையாக வெயிட் பண்ணுங்க. பொறுமையாக வெயிட் பண்ண பிறகு என்ன பண்ணுங்க அப்படின்னா, சீரம் பீட்டா HCG அப்படின்னு சொல்லி பிளட் டெஸ்ட் இருக்கு, ஓகேங்களா? சீரம் பீட்டா HCG இந்த பிளட் டெஸ்ட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து இந்த சீரம் பீட்டா HCGயோட லெவல் எவ்வளோ இருக்கு அப்படின்னு தெரியும். இதை வச்சு நம்ம வந்து பிரெக்னன்சியை வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து எங்கே பண்ணலாம் அப்படின்னா நியர்பைல இருக்கக்கூடிய ஒரு லேப்ல பண்ணிக்கலாம், இல்லை நியர்பைல ஒரு கைனகாலஜிஸ்ட்டை பார்த்து கூட நீங்கள் இந்த பிளட் டெஸ்ட் பண்ணிக்கலாம். அடுத்த சந்தேகம் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, மேம் எனக்கு AMH level வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது, கண்டிப்பாக நான் டோனர் எக் தான் ப்ரிப்பேர் பண்ணணுமா? எனக்கு AMH level வந்து 1.5 இருக்குது, 1 இருக்குது, ஸோ எனக்கு 2 தான் இருக்குது, எனக்கு வந்து கண்டிப்பாக நான் டோனர் எக் தான் போகணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் கிடையாது. கண்டிப்பாக டோனர் எக் தான் போகணும், டோனர் எக் மூலியமாக தான் நீங்கள் கர்ப்பமாக முடியும் அப்படிலாம் கிடையாது. AMH level கம்மியாக இருக்கும்போது நீங்கள் முறையாக அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்து உங்களுடைய ஃபாலிகல்ஸ் க்ரோத், ஏன்னா AMH level அப்படிங்கிறது நம்மளுடைய கருமுட்டை பையில எவ்வளோ கருமுட்டைகள் இருக்குது அப்படின்னு பார்க்கறதுக்காக நம்ம பண்ணக்கூடிய ஒரு டெஸ்ட். அப்போ அவங்க வந்து உங்களுக்கு AMH level கம்மியாக இருக்குது அப்படின்னா அங்கே கருமுட்டைகளோட வளர்ச்சி விகிதம் கம்மியாக இருக்குங்கிற மாதிரி. அப்போ நீங்கள் அங்கே இருக்கக்கூடிய மிச்சம் இருக்கக்கூடிய ஃபாலிகிள்ஸ் வந்து நல்லா ஸ்டிமுலேட் பண்ணி அங்கே இருக்கக்கூடிய ஃபாலிக்கிளை வளர வைக்கிறது மூலியமா நீங்கள் வந்து நேச்சுரலாக எளிமையாக வந்து கர்ப்பமாகலாம். இல்லை நீங்கள் முறையாக அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்து நேச்சுரலாகவே உங்களுடைய எக் ரொம்ப கம்மியாக இருக்குது AMH இருக்கும்போது உங்களுடைய எக் மூலியமாகவே கர்ப்பமாகிறதுக்கு IVF இல்லை IUI மூலியமாக நீங்கள் வந்து உங்களோட எக்கே வந்து ப்ரெக்னென்ட் ஆக முடியுமா அப்படிங்கிறது நீங்கள் ட்ரை பண்ணலாம், ஓகேங்களா? அடுத்த சந்தேகம், மூணாவதாக ஒரு முக்கியமான சந்தேகம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பெண்கள் மேம் எனக்கு தைராய்டு இஷ்யூ இருக்குது, மற்றபடி எனக்கு எந்த ஒரு இஷ்யூமே கிடையாது, தைராய்டுக்கு நான் ரெகுலராக வந்து மெடிகேஷன் எடுத்துட்டு இருக்கேன், ஆனாலும் எனக்கு பீரியட்ஸ் ரெகுலர் தான், பட் என்னால் ப்ரெக்னென்ட் ஆக முடியலை அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. ஒரு சில பேருக்கு இந்த மாதிரியான தைராய்டு இஷ்யூ இருக்கையில் என்ன ஆகும் அப்படின்னு பண்ணால், ரெகுலர் பீரியட் ஆனாலுமே உங்களுக்கு ஹார்மோனல் இம்பேலன்ஸ், அதாவது தைராய்டு ஹார்மோன் இம்பேலன்ஸ் இருக்குது இல்லையா, இதனால உங்களுடைய ஓவுலேஷன் வந்து தடைபடும். அது மட்டும் இல்லாமல் ஒரு சில பேருக்கு அந்த கரு உருவானாலுமே கரு கலைவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஹார்மோனல் பிரச்சனைகள் இருக்கிறதுனால நீங்க பிரெக்னென்ட் ஆகுறது என்ன ஆகுது, தடைப்படுது. அப்ப நீங்க அதுக்கு என்ன பண்ணணும், அதுக்கு முறையான ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். எல்லாத்துக்குமே நம்ம திரும்ப சொல்றது முறையான treatment and life style modification. இது பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கர்ப்பமாக முடியாம கஷ்டப்படக்கூடிய இந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து எளிமையா சரி பண்ணிடலாம், ஓகேங்களா? ஸோ அடுத்த பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நிறைய பெண்கள் கேட்கக்கூடியது, மேம் நான் உடல் எடை வந்து ரொம்ப அதிகமாக இருக்கேன், எனக்கு வந்து PCOS இருக்கு, ஆனால் எனக்கு வந்து பீரியட் வந்து ரெகுலர் ஆகிட்டு இருக்கு, நான் இப்போ வந்து PCOSக்கு வந்து எந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டும் எடுக்கிறது இல்லை, நான் வந்து வெயிட் லாஸ் பண்ணி நான் இப்போ வந்து ப்ரெக்னன்சிக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு வந்து நான் இப்போ ரெகுலராக மெடிகேஷன் எடுக்காமலே எனக்கு பீரியட் வந்து ரெகுலர் ஆகிக்கிட்டு இருக்கு அப்படின்னு.
பட் பிசிஓஎஸ், பிசிஓடி இருக்கக்கூடிய பெண்கள் பீரியட் ரெகுலர் ஆனாலுமே ஒரு சில பேர், நிறைய பெண்களுக்கு என்ன ஆகுது அப்படின்னா கருமுட்டைகள் வந்து ஒழுங்காக வெடிப்பதில்லை. அப்படி வெடிச்சாலும் அது ஒரு நல்ல ஒரு தகுதி வாய்ந்த ஒரு நல்ல ஒரு ஹெல்த்தியான வந்து ஒரு எக்கு ஓவமா இருக்குமா அப்படின்னு கேட்டா அப்படியுமே இருக்கிறது இல்லை. ஸோ அதனால நீங்கள் என்ன அப்படின்னா, என்னதான் நீங்கள் வெயிட் லாஸ், வெயிட் கெயின் எதனால ஆகியிருப்பீங்க? உங்களுக்கு பிசிஓஎஸ் இருக்கிறதுனால தான் நீங்கள் வந்து வெயிட் கெயின் ஆகிருப்பீங்க, ஓகேங்களா? அப்போ அந்த வெயிட் கெயின் ஆனதை நீங்கள் எப்படி சரி பண்ணலாம்? பிசிஓஎஸ்க்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது மூலியமா. ஸோ என்னடா நீங்கள் எல்லாத்துக்கும் ட்ரீட்மெண்ட்டே எடுக்க சொல்கிறீங்க, வீட்லேயே நேச்சுரலாக எதுவுமே பண்ண முடியாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி இல்லை. அதில் வந்து நீங்கள் லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். வீட்லேயே நீங்கள் உணவு பழக்க வழக்க முறை, எக்ஸசைஸ், இன்னும் உங்களுடைய ஸ்லீப்பிங் பேட்டர்ன், இந்த மாதிரி நான் வந்து பர்சன்ட் உங்கள் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரியான அட்வைஸ். ஏன்னா அவங்களுடைய பழக்க வழக்கங்கள், அவங்க செய்யக்கூடிய வேலைகள் அதுக்கேற்ற மாதிரி மாறுபடும். அதை நம்ம அட்வைஸ் பண்ணுவோம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி அதுக்கு கரெக்டான ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது மூலியமா பிசிஓஎஸ், பிசிஓடி இருக்கும்போதும் எளிமையாக ப்ரெக்னென்ட் ஆகலாம், ஓகேங்களா? அடுத்து முக்கியமான ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, மேம் என் கணவருக்கு வந்து உயிரணுவில் பிரச்சனை இருக்குது, நான் கண்டிப்பாக வந்து டோனர் எக் தான் போகணுமா, இல்லை என் ஹஸ்பண்டுக்கு வந்து மொட்டிலிட்டி இஷ்யூ இருக்குது, நான் ஐயுஐ தான் பண்ணணுமா அப்படின்னு. ஸோ உங்களுக்கு வந்து எவ்வளோ பர்சன்டேஜ் உங்களோட ஹஸ்பண்டோட உயிரணுக்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு, எவ்வளோ கவுண்ட் இருக்குது. ஏன்னா ஒவ்வொருத்தங்களுக்கும் நம்ம முன்னாடி இப்போ 4 டிப்ஸ்லையுமே சொல்லிட்டு இருக்கோம், ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரியான வேரியேஷன்ஸ் இருக்கும். அப்போ அங்கே மொட்டிலிட்டி எவ்வளோ இருக்குது, கவுண்ட் எவ்வளோ இருக்குது, அந்த மார்ஃபாலஜி, அதாவது அந்த உயிரணுவோட அமைப்பில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா, இதை பொறுத்து அவங்களுக்கான ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸ் மாறுபடும். இன்கேஸ் மொட்டிலிட்டி ரொம்ப கம்மியாக இருக்குது, கவுண்ட் ரொம்ப கம்மியாக இருக்குது, ஸோ மார்ஃபாலஜியுமே ரொம்ப இதாக இருக்குது அப்படிங்கையில் ஸோ அவங்களுக்கு அடுத்த கட்டமாக அவங்க வந்து கண்டிப்பாக ப்ரெக்னென்ட் ஆகணும், ரெண்டு பேருக்குமே ஏஜ் அதிகமாகிட்டு இருக்கு, ரொம்ப வருஷமாக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கையில் ஐயுஐ ப்ரிப்பேர் பண்ணலாம். அதுக்கு மேலே வந்து உங்களுக்கு வந்து கண்டினியூஸாக ஒரு 2 or 3 ஒரு 4 ஐயுஐ ஃபெயிலியர் ஆகுது அப்படிங்கையில் என்ன பண்ணுவாங்க, ஐவிஎஃப் ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. பட் நேச்சுரலாக ப்ரெக்னென்ட் ஆக முடியாதான்னு கேட்டிங்க அப்படின்னா நம்ம சொன்னோம் இல்லையா, life style modification and proper treatments எடுக்கிறது மூலியமாக உங்களுடைய உயிரணுக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி பண்ண ட்ரை பண்ணணும். ஸோ கண்டிப்பாக ஒரு 3 to 4 months நீங்கள் அதுக்கு ட்ரீட்மெண்ட்ஸ் எடுக்கையிலே நிறைய பேருக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். அதுலேயே வந்து நீங்கள் நேச்சுரலாக வந்து ப்ரெக்னென்ட் ஆகிடலாம். ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து சந்திக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு 5 பிரச்சனை என்கிட்ட நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. ஸோ வேறு எதுவும் உங்களுக்கு தெரிஞ்ச பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக என்னால் முடிஞ்சால் நான் பதிலளிக்க ட்ரை பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.